என்ன அவங்க எடுக்கிறாங்க?
அங்காள ஈஸ்வரியே ஆதி பரமேஸ்வரியே சிங்கநாதரியம்மா மேல்மலையனூர் சக்கிய தயாபரியம்மா.
எனக்கு தந்தர வச்சுடா.
அங்கே புத்தாய் வலது காட்சி அளிக்கும் பூலோகமெல்லாம் உன்னை துதிக்கார். புத்தாய் வலது காட்சி அளிக்கும் பூலோகமெல்லாம் உன்னை துதிக்கார். எட்டு முக திருப்புகை பாட மேல் மலையனூர் எவ துணியா பரந்தோட.
ஓகேவா? சார்ஜ் டக்குன்னு ஏறிடும்.
சக்தி சிவ சங்கரியே சாத்த குணாதரியே சர்வ பராபரியம்மா எங்க சாம்பவியே சர்வ பிடாரி தாயம்மா.
ஆ, கிட்ட வைக்கலாம்ல.
அங்கே மாசி மதத்தில தேரோட மக்கள் திரள் திரளாய் கூட.
நீ வேணா ஒன்று வெளியே எப்படி?
மாசி மதத்தில தேரோட மக்கள் திரள் திரளாய் கூட.
அப்பதான் எத்தா தெரியும், தெரியுதா இல்லையா?
எட்டு முக திருப்புகழ் பாட மேல் மலையனூர் எவ துணியா பரந்தோட.
நீ சொல்ற. ஏய், வாக்கால் போட்டு கேட்கணும் உங்களுக்கு.
வணக்கம் நந்தி காவலர்.
ஓடக்கார மன்னனுக்கு உன்னதமா சொல்லி வந்து உரையெல்லாம் சுத்தி வந்து உமுகத்தை பார்க்க வந்து அம்மாவே பார்வதி அம்மாவே. ஓடக்கார மன்னனுக்கு சொல்லி வந்து உரையெல்லாம் சுத்தி வந்து உமுகத்தை பார்க்க வந்து அம்மாவே பார்வதி அம்மாவே.
அது செஞ்சு வேற வேற தோப்பு வைக்கணும் தந்தானே இடம் நிக்கணும்.
கல்லோ கச்சிலையோ கலியுகத்தில் தெய்வமானாய் கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, உன் கருவறையே சேரக்கூடாதா? மலரால் மலரெடுத்து பாதத்திலே பூஜை செய்தேன். மலராக மாறக்கூடாதா அம்மாவே, உன் பாதத்திலே சேரக்கூடாதா? நிலவில்லாத வானம் போல வாழுகின்றேன் ஏ அம்மா. முழு நிலவாய் வந்தவன் நீயே அம்மாவே, உன் முகமலர செய்தவன் நீயே. உலகர மண்டலத்து உலகம் செய்து வந்து உலகெல்லாம் சுத்தி வந்து ஊரை காப்பாற்ற வந்து அம்மாவே, பார்வதி அம்மாவே. அம்மா
நந்திக்காவலா
நந்தி கவன் அநேக கோடி வந்தனம் தாயே.
சுகச்சமமாக இருக்க வேண்டும். எழுந்திரு.
ஆகட்டும்.
நந்திக்காவலா,
ஓட்டுவாங்க.
நந்திக்காவல், என் பாதார வந்தத்தை ஆதரவாக சேவித்தபடியால் இந்த பிரபஞ்ச உலகத்திலே நீடோடி கால சுகச்சமமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆமா, ஆ
அப்படி இருந்தாலும் அனுதினம் எழுந்து நாமத்தை முடித்து எனது அண்ணன் கோபால கண்ணனை பணிந்து கோபால கண்ணன் திருநாமத்தை நெற்றிலே பதித்துக் கொண்டு இக்கால் சபை நோக்கி வந்தனே, வந்தவர் இன்யார் இன்யார் என்ற விளக்கம் அறிவாயா?
ஆகட்டும் தாயே. ஆமா, அணிந்து கொண்டு. ஆமா ஆமா, எனக்கு தெரிந்தாலும் அமர்ந்த சபைக்கு கண்ணன் தெரிவிக்க வேண்டும். சொன்னால் தெரியும், இந்த சபைகளுக்கு புரியும் தாயே.
அப்படியே சொல்லி வர செவி சாய்த்து கேட்க வேண்டும்.
ஆகட்டுமா?
இந்த அகில புவனமெல்லாம் மனத்திற்கோ தாயாகினேன்.
அகில புவனமெல்லாம் அனைத்துக்கும் தாயாகினேன், நான் அனைத்துக்கும் தாயாகினேன். அது பரமேஸ்வரி நானே உலகமாத ஜோதி சொரூபியுவாரே. அந்த பக்த பக்த சித்திரவாக, அந்த பக்த பக்த சித்திரவாக பார்வதி. நந்தி காவலா,
ஆ ஓய் இரு என்ன நித்து நித்து.
நந்தி காவலா, இந்த உலக பிரவாதம் முன்னே ஓம் என்று சொல்லக்கூடிய அத்தனை பொருளும் மூலு மழுவேந்தி முக்கண்ணி சங்கரி விலகண திரிசூலி காளி கபாலி கடகாத்தி மாரி செல்லி எட்டி கங்கை என்று சொல்லக்கூடிய எழுபது தோற்றங்களிலே ஓர் உருவாக அவதரித்தவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி ஈஸ்வரி என்னுடைய அம்மா.
ஆ ஆமா. ஆ ஆ அம்மா. ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஓமா ஆதி பராசக்தி மா பலாசக்தி அம்மா, பலாசக்தி அம்மா, அம்மா அங்க இருக்குது ஜெயமா.
என்னடா என்ன சொல்ற?
ஈசபுடி அம்மா, ஈசபுடி அம்மா, பலாசக்தி.
ஆதிபராசக்தி ஈஸ்வரி சொல்லு.
ஓ ஆதி பராசக்தி. ஈச ஈசபுடிம்மா, ஈசபுடிம்மா.
ஒழுங்கா பேசு.
ஆ
ஆதிபராசக்தி எப்படி வர எப்படி வராதா சொல்றா?
அதான் எனக்கு வரல. ஆ ஆதி பராசக்தி அம்மா ஈஸ்வரி.
ஈஸ்வரி நான் பாதி மாதியா நின்ற பரமந்தானக்கு மாறி பாதி மாதியா நின்ற பரமந்தானக்கு பாரி பரமந்தானக்கு பாரி பார்வதா தேவி யுவாரே மிக ஓயிலாய் ஜோதி சொரூபி யுவாரே.
கவலா பீமா,
ஓய் காய்.
நன்றி கவலா.
ஆ
நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா?
சொல்லும்மா.
இந்த உலகத்துல நான் முதல் முதலாக பிறந்து நான் கண் விழித்து பார்த்த உடனே இந்த உலகம் எப்படி இருந்தது தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
இந்த உலகமோ இருள் சூழ்ந்து இருந்தது.
இருளாக. ஆஹா.
இருள் என்றால் என்ன
இருளாக ஒண்ணுமே தெரியாதுமா இருளுன்னா.
கவலா?
ஆ
இந்த உலகத்துல வெளிச்சம் என்பதே கிடையாது.
ஆமா.
இந்த உலகமோ இருள் சூழ்ந்த நிலையில் இருந்தது.
ஆ
இந்த உலகம் இருட்டா இருந்தா நல்லா இருக்குமாடா?
நல்லா இருக்காதே.
அப்படி இந்த உலகிற்கு இருட்டாக இருந்தால் நல்லா இருக்காது என்று இந்த உலகத்திலே பல உயிர்களை படைக்க வேண்டும், வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும், மரம் செடி கொடிகளை படைக்க வேண்டும், ஆடு மாடுகளை படைக்க வேண்டும், இதுபோல் மானிட பிறவிகள் எல்லாம் படைக்க வேண்டும் அப்படி என்று என் மனதில் ஆசை தோன்றியது.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் இந்த பிரபஞ்ச உலகத்தில் நான் பெண்ணாக தனித்து பிறந்திருக்கிறேன்.
ஆமா.
காவலா, ஒரு பெண்ணால உயிர்களை படைக்க முடியுமா?
ஆ முடியாது.
அதுவும் ஆடவர் துணை கணவர் இல்லாமல் உயிர்களை படைக்க முடியாது.
ஆமா.
ஆகையால் நான் என்ன செய்தேன்?
என்ன?
எனக்கு இருக்கக்கூடிய திவ்ய சக்தியை கொண்டு நான் எங்கே சென்று ஓட்டோட்டமாக கம்பா நதிக்கரை நோக்கி நடந்தேன்.
ஆ ஆ ஆ
அப்படி கம்பா நதிக்கரை நோக்கி நடந்து அங்கே கம்பா நதிக்கரை இருந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஆற்று மணலை அனைத்து ஒன்றாக சேர்த்து, அப்படி ஆற்று மணலை ஒன்றாக சேர்த்து அதற்கு தூபதீப நைவேத்தியம் செய்து நான் அந்த மணல் பிம்பத்தை தட்டி எழுப்புகிறேன்.
ஆ ஆ எத்து ஆ ஆ ஆ
எதனால்?
ஆ
ஆடவர் துணை கணவர் வேண்டும்.
ஆமா.
அப்பேற்பட்ட கணவரை உட்பட செய்ய வேண்டுமானால் நான் உயிர்களை படைக்க வேண்டும் என்று தட்டி எழுப்பினேன்.
ஆ ஆ
அப்படி தட்டி எழுப்பிய உடனே அந்த மலர் பிம்பம் உயிர் பெற்று இருந்து எப்படி வருகிறது?
ஆ ஆ
அது ஓ அம்மா என்று ஓடி ஓடி வந்தது.
அம்மானு. ஆ ஆ
ஏண்டா, நாம் எதற்காக உயிரை படைக்கிறோம்?
ஆமா
ஆடவர் துணை கணவர் வேண்டும்.
ஆமா.
அப்படி உயிரை படைத்தால் இதுவோ அம்மா என்று சொல்லி வருகிறது என்று அன்றைய வேலையிலே முதல் முதலாக பிறந்தது யார் தெரியுமா?
ஆ ஆமா. யாரு?
இந்த உலகத்திலே இது நடு தெருவில் அமர்ந்திருக்கான் பாரு, விநாயக பெருமான் முதல் முதலாக பிறந்தார்.
ஆ ஆ
அப்படி விநாயகன் பிறந்த உடனே இந்த தெருக்கோடியில் அவனை அமர்த்தி அவனை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மீண்டும் மணலை நினைத்து ஒன்றாக சேர்த்து அதற்கு தூபத்தை நைவேத்தியம் செய்து அந்த மணல் பிம்பத்தை தட்டி எழுப்புகிறேன்.
எத்து ஆ ஆ ஆ
அப்படி தட்டி எழுப்பிய உடனே அந்த மணல் பிம்பம் உயிர் பெற்று இருந்து எப்படி வருகிறது?
ஆ எப்படி?
அதுவோ தங்கா என்று ஓடி ஓடி வந்தது. ஏண்டா, தங்கா என்று வந்தவனை தன் தாரமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா?
ஆ முடியாது.
தங்கானா யார் சொல்லுவாங்க?
அண்ணா அண்ணா தான்.
ஒரு தங்கச்சியும் ஒரு அண்ணன் தான் வந்து தங்கா என்று அழைப்பார்.
ஆ ஆமா ஆமா.
அப்படி தாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆ
அன்று வேலையில இரண்டாவதாக பிறந்தது யார் தெரியுமா?
ஆ
நடுமூர்த்தி நாராயணன் என்று சொல்லக்கூடிய கோபால கண்ணன் இரண்டாவதாக பிறந்தார்.
ஆ இரண்டாவது. ஆ
அப்படி இரண்டாவதாக பிறந்த உடனே அன்னவரை என் அண்ணனாக ஏற்றுக்கொண்டேன்.
ஆ ஆ
அன்னவரை வைகுந்தத்தில் அமர்த்தினேன்.
ஆ
மூன்றாவதாக மணலை சேர்த்து அதற்கு தூபதீப நைவேத்தியம் செய்து அந்த மணல் பிம்பத்தை தட்டி எழுப்புகிறேன்.
ஆமா. ஆ ஆஹா
அப்படி கட்டி எழுப்பிய உடனே அந்த மனம் நம்ம உயிர் பெற்றது எப்படி வருகிறது?
ஆ. எப்படி
அது ஓ பெண்ணே என்று ஓடு ஓடி வருகிறது.
பெண்ணே ஆ?
ஏண்டா வாடி போடி கண்ணே மணியே பெண்ணே யார் அழைப்பாங்க?
கனவு தான், வேற யாரு?
ஒரு கணவனால் தான் அழைக்க முடியும்.
ஆமா.
அப்படி என்றால் நாம் ஆடவர் துணை கணவர் துணை கணவர் துணைக்காக நாம் உயிரை படைக்கிறோம்.
ம். ஆமா ஆமா.
இப்பேற்பட்ட உயிராகப்பட்டது பெண்ணே என்று வருகிறது.
ஆ.
அப்படி என்றால் நமக்கு ஏற்ற கணவர் ஆடவர் துணை இவர்தான் என்று நான் மனதிலே ஆசை கொண்டு நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ம். ஆ. ஆ. என்ன?
வேகமாக அவரை கட்டி அணைக்க ஓடினேன்.
ஆ ஆ ஆ.
அப்படி ஓடிய உடனே அன்னவரோ தடுத்து நிறுத்துகிறார்.
ம். ஆ.
ஏனென்றால் இந்த பிரபஞ்ச உலகத்தில் முதல் முறையாக பிறந்தவள் இந்த பார்வதா தேவினார்.
ஆ. ஆமா.
அப்படி பிறந்திருந்தாலும் நான் வயதிலே மூத்தவள்.
ஆ. ஆ.
வயதிலே மூத்தவளாக இருந்தாலும் நான் சக்தி மிகுதி பெற்றவளாக இருக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
எப்படி என்றால் அன்னவருக்கு இருப்பதா இரண்டு நேத்திரம்.
ஆ. ஆமா.
நேத்திரம் என்றால் இரண்டு கண்களோடு பிறந்திருக்கிறார்.
ம், கண்ணு. ஆமா.
ஆனால் நான் எப்படி பிறந்திருக்கிறேன்?
எப்படி?
நானோ முக்கண்ணியாக பிறந்திருக்கிறேன்.
மூன்று நேரத்திற்கு.
நான் நெற்றிக்கண்ணோடு பிறந்திருக்கிறேன்.
ஆஹா.
அப்படி என் நெற்றிக்கண்ணில் இருக்கக்கூடிய அன்னவரை கட்டியணைக்க ஓடியுடனே என் நெற்றிக்கண்ணிலிருந்து அனல் துவாலை வீசுகிறது.
ஆ. ஆ. ஆஹா.
அன்னவரால் என்னை நெருங்க முடியவில்லை.
ஆமா.
ஏனென்றால் எனக்கோ சக்தி அதிகம்.
ஆ. ஆமா.
ஆகையால் அன்னவர் என்ன செய்தார்?
ஆ.
பெண்ணே பார்வதா, உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள தடை சொல்லல.
ஆ. ஆமா.
நீ வயதிலே மூத்தவளாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா.
ஆனால் இந்த பிரபஞ்ச உலகத்திலே ஒரு கணவனை விட பெண்கள் சக்தி அதிகமாக இருக்கக்கூடாது.
ஆ. ஆமா.
ஆகையால் உன்னுடைய நெற்றிக்கண்ணை எனக்கு தருவாயானால் நான் உனக்கு இந்த பிரபஞ்ச உலகத்திலே கணவர் என்று உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், உன்னை நான் திருமணம் செய்துக்கிறேன்னு சொல்றாரா.
ஆ. ஆ. வேண்டாம். ஆ. ஆஹா.
ஏண்டா பையா, இந்த பிரபஞ்ச உலகத்தில் நான் பெண்ணா பிறந்து இந்த மூன்று உயிரை தவிர இதுபோல் மக்களை படைக்க முடிந்ததா?
ஆ. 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 முடியல.
ஆடவர் துணை கணவர் இல்லாமல் படைக்க முடியாது.
ஆமா.
இந்த நெற்றிக்கண்ணிலிருந்து என்ன பண்ண போறான்?
ஆ, ஐயா, என்ன ஒண்ணும் இல்லையே.
அப்படி என்று என் சூலாயத்தை எடுத்தேன், என் நெற்றிக்கண்ணை பெயர்த்தேன், அன்னவர் நெற்றிலே கொண்டு ஆட்டி விட்டேன்.
ம். ஆ. ஆ. ஆஹா.
அப்படி ஆட்டிய உடனே அன்னவரோ முக்கந்தாரி ஆகிவிட்டார்.
ம். ஆ. ஆ.
எனக்கு நெற்றிக்கண் இருந்தது பார்த்தாயா?
ஆ.
அந்த நெற்றிக்கண் இருந்த இடத்திலே குபு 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 என்று உதிரம் பீறிட்டு வருகிறது.
வாயா. ம்.
அப்படி பீறிட்டு வந்த உடனே அன்னவர் பார்த்தார், என்னடா இது, பார்வதா தேவி நெற்றிக்கண்ணை தந்து விட்டு இப்படி உதிரமாகப்பட்டது நிற்காமல் போய்கொண்டே இருக்கிறது.
ஆ. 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 ஆமா.
இப்படி உதிரம் போய்கொண்டே இருந்தால் உயிர் வாழ முடியுமா?
முடியாதே.
ஆகையால் அன்னவர் ஒரு வேலை செய்தார்.
என்ன?
இந்த பூமாதேவி நினைத்தால் தன் பாதத்தை எடுத்து பூமாதேவி இடத்துல ஆட்டி இந்த மண்ணை எடுத்து என் நெற்றிலே வைத்தார்.
ஆ. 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 வாயா.
அப்படி வைத்த உடனே அந்த மண்ணாகப்பட்டது வட்ட வடிவாக மாறி இந்த உதிரமும் வட்ட வடிவாக மாறி இந்த உதிரமாகப்பட்டது நின்று விட்டது.
ம். ஆ. ஆ. ஆஹா.
அதாவது ஒரு வட்ட வடிவாக பொட்டாக மாறியது அந்த உதிரம்.
ம். ஆமா ஆமா. ஆ.
ஏண்டா இந்த பிரபஞ்ச உலகத்தை தாய்மார் என்று சொல்லக்கூடிய பெண்கள் வைக்கிறாங்க பார் பொட்டு.
ம். ஆமா, பொட்டு.
அன்றைய வேலையில இந்த பார்வதி என்னுடைய நெற்றிக்கண் அம்சம்தான் திலகம் என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய பெண்கள் அணியக்கூடிய பொட்டு.
ஆ. ஆஹா. ஆ, அண்ணா இங்க வா. ஏன் வா, வாசல்
ஏய்
ஏன்னா இந்த அம்மா பொட்டு சொல்லிட்டு அது முன்ன குங்குமம் வைப்பாங்க, பெருசா தாய்மாரெல்லாம் குங்குமம் வைப்பாங்கண்ணா, குங்குமம் வைப்பாங்க அது முன்ன தாய்மாரெல்லாம்.
ஆமா.
அம்மா நல்லா பெருசா வைப்பாங்க.
இப்போ என்ன தெரியுமா பொட்டு, இப்போ என்ன தெரியுமா பொட்டு வைக்கிறாங்க? அல்ல ஸ்டிக்கர் போட்டுப்பா, ஸ்டிக்கரு ஸ்டிக்கர் போட்டு.
என்ன போட்டா?
உடனே இரண்டாவது இரண்டாவதாக தலையின் உச்சிதமாக வருகிறது என்று அன்னவர் பார்த்தார்.
ஏய்
தன் உள்ளங்கையை எடுத்து என் தலையில ஆசீர்வாதம் செய்தார். இந்த உதிரமாகப்பட்டது நிற்கட்டும் அப்படி என்று ஆசீர்வாதம் செய்த உடனே இந்த உதிரமாகப்பட்டது உச்ச நிலையில நின்றது.
ஆ ஏய் ஏய் நின்று விட்டது.
இந்த பிரபஞ்ச உலகத்தில் பெண்களாக பிறந்த தாய்மார் இருக்காங்க பாரு.
ஆமா
பெண்களாக பிறந்தவங்க தலை பார்த்தா எப்பயுமே உச்ச நிலை பள்ளமா இருக்கும்.
ஆ
ஏனென்றால் அன்றைய வேலையில என் சாமி எனக்கு ஆசீர்வாதம் செய்தார் பார், அதுதான் பெண்களாகப்பட்டவங்களுக்கு இந்த உதிரமாகப்பட்டது நின்றது.
ஆமா. ஏய்
அப்படி மூன்றாவதாக அந்த உதிரம் எங்கே வருகிறது?
எங்கே?
பெண்களுடைய யோனியின் வழியாக வருகிறது. அப்படி வந்த உடனே என்னடா இது, இந்த உதிரம் நிற்காமல் இப்படி மூன்றாவதாக வருகிறது என்று அன்னவர் பார்த்தார்.
ஆனால் நல்லா பங்கரமா
ஏண்டா இந்த
ஓ
பங்கமாக இருக்கிறான்.
பிரபஞ்ச உலகத்தில் பெண்களோ ஆண்களோ ஒரு வேலை செய்வதற்கு முன்பாக சிறிது யோசிக்கணும்.
ஆமாம்
என் உடன் பிறந்த நெற்றிக்கண்ணை அன்னவர் கேட்டார் என்ற உடனே இந்த நெற்றிக்கண்ணை பேர்த்த அன்னவர் தந்த தவறுதானே.
ஆமாம்.
இந்த உதிரமாகப்பட்டது அதனால் தான் நிற்காமல் வருகிறது.
ஏய்
அன்றைய வேலையிலே என் சுவாமி எனக்கு ஒரு வரமளித்தார். இந்த பிரபஞ்ச உலகத்திலே பெண்ணாகப்பட்டவனுக்கு மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ ஏழு நாட்களோ அப்பேற்பட்ட உதிரமாகப்பட்டது மாதவிடாயாக போகட்டும் போ அப்படி என்று ஒரு வரமளித்தார்.
என்னவென்று? ஏய் ஏய்
அன்று வேலையிலே அந்த உதிரமாகப்பட்டது நின்றது.
ஏய்
நானும் என் சுவாமி என்ன செய்தோம்? நாங்கள் இருவருமாக ஒன்றாக சேர்ந்தோம்.
என்னவென்று? ஏய்
மரம் செடி கொடிகளை படைத்தோம், ஆடு மாடுகளை படைத்தோம், காடு மலைகளை படைத்தோம், இதுபோல் மானிட பிறவிகளெல்லாம் படைத்தோம்.
ஆ எல்லாரும் படிச்சீங்க.
ஆமாண்டா. அப்படி பல உயிர்களை படைத்து சீரு சிறப்போடு வாழ்ந்துட்டு வரும்போது காவலா அன்றைய வேலையிலே இதுபோல் மானிட பிறவிகளை படைத்தேன் பார்.
ஏய் ஆ அம்மா ஆமா.
இதுபோல் மக்களை படைக்கும் போது ஒரு தவறு ஏற்பட்டு விட்டதுடா.
என்ன தவறுமா?
என்ன தவறு தெரியுமா? அந்த சீரிலாமாக சிரமோதான யாருத்த அந்த சிரமோதான யாருத்த அந்த சிரமோதான யாருத்த அந்த தத்தர பத்திர சித்தர வருகிற
ஐயா சும்மா
தத்தர சித்தர வருகிற
மகாராணி என்ன கூப்பிட்டு போங்கடா.
காவலா, இந்த பிரபஞ்ச உலகத்துல இதுபோல் மானிட பிறவிகளை படைத்தேன்னு சொன்னனே, அப்படி படைக்கக்கூடிய நேரத்துல ஒரு தவறு ஏற்பட்டதுடா.
இல்ல. ஆமா. என்ன தவறு?
இந்த பிரபஞ்ச உலகத்திலே பிருங்குமாரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவனை படைத்து, அப்படி ஒரு முனிவனை படைத்து அவன் என்ன தெரியுமா வேலை செய்வான்?
ஓஹோ. ஆமா. என்ன?
அனுதினம் எழுந்து நாமஸ்ரீ முடித்து இந்த பூலோகத்திலே பிறந்த ஒரு மானிடன் யாரு?
ஆமா.
பிருங்குமா முனிவன்.
பிருகுமாரிஷி.
அப்படி அந்த பிருங்குமாரிஷி என்ன செய்வான்? அனுதினம் எழுந்து நாமஸ்ரீ முடித்து அந்த வேலையை முடித்த பிறகு இந்த பூலோகத்தை விடுத்து கைலாயத்தை நோக்கி வருவான்.
ஏன், எதற்காக?
கைலாயத்தை நோக்கி வந்து அந்த கைலாயத்திலே பரமன் பார்வதி நாங்கள் இருவருமாக கைலாயத்திலே காட்சி கொடுக்கிற மாதிரி அப்படி காட்சி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு வருவான்.
ஆமா.
அப்படி வந்தால் அவன் என்ன தெரியுமா வேலை செய்வான்?
என்னமா?
கைலாயத்திலே பரமன் பார்வதியாக காட்சி கொடுத்தாலும் பார்வதா தேவி என்னை ஒருபுறம் ஒதுக்கி விடுவான்.
ஆமா. ஓ, உன்னை விட்டு விடுவான்.
என் கணவர் பரமனை மட்டும் சுற்றி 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 வலமாக வருவான்.
பல வருவான்.
வலம் வந்து மன்னனை வழிபாடு செய்து அன்னவரை மட்டும் வணங்குவான்.
ஓ,
அப்படி வணங்கிவிட்ட பிறகு அவன் எங்கே செல்வான்? அனுதினமும் இந்த கைலாயத்தை விட்டு பூலோகம் சென்று விடுவான்.
உலகம் சென்று விடுவான்.
இதுபோல் அனுதினமும் வருகிறான். அன்றாட இதுபோல் வேலையை தாண்டா செய்யறான்.
ஆ மா
ஐயா, இந்த பிரபஞ்ச உலகத்துல இந்த உலகத்தை படைத்தது யாரு?
நீங்கள் தான்,
இந்த இந்த உலகத்துல இது போல் மானிட பிறவிகளை படைத்தது யாரு? இந்த மக்களை படைத்தது நான் தான்.
நீங்கள் தான், நீங்க தான்,
மரம் செடி கொடிகளை படைத்தது பார்வதி நான். அந்த பிருகுமா முனிவனை படைத்தது யார்?
நீங்க தான்.
இந்த பார்வதி நான்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது என்னை மட்டும் விட்டு விட்டு கேவலம் நான் படைத்த அந்த பரமனை மட்டும் வணங்கி செல்கிறான்.
ஓஹோ,
எனக்கு எவ்வளவு ஒரு ஆத்திரம் வருண்டா.
கோபம் வந்தது.
அப்படி கோபம் பிறந்தது. அப்போது என் கணவனிடத்துல சென்று முறையிட்டேன்.
என்னவென்று?
சுவாமி, அனுதினமும் கைலாயத்தை நோக்கி பிருங்குமாமுனி வருகிறானே, அப்படி வரும்போது உங்களை மட்டும் வணங்குகிறான், என் பாதம் பணியக்கூடாதா?
இப்ப எங்கெல்லாம் போய் போய் வர? ஆமா,
என்னை வந்தன வழிபாடு செய்யக்கூடாதா?
செய்யக்கூடாதா?
அப்படி என்று அன்னவரிடத்துல முறையிட்டேன்.
அதுக்கு நீங்க அருள் அருள் பாலிக்க கூடாதா?
அப்படி சொன்ன உடனே அண்ணவனோட மன இயல்பு, அவ என்ன நினைக்கிறானோ தெரியல, நான் என்னமா செய்யறது
அவன் மனசுல அவன் மனசுல செய்ய மாதிரி அவன் செய்யறாமா?
அப்படின்னு அன்னவர் சொன்னார்.
ஆமா.
அப்ப நான் ஒரு யோசனை சொன்னேன்டா.
என்ன சொல்லியோ?
சுவாமி, நாளை தினத்துல அந்த பிருங்குமாமுனிவன் வரக்கூடிய நேரத்துல என் பாதம் பணிய வேண்டும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்னமா வழின்னு கேட்க, இந்த கைலாய வாசன் பரம இடத்துல இடபாகத்தை எனக்கு தர வேண்டும்.
ஓஹோ,
அப்படி இடபாகம் தந்தால் நாளை என்னை எப்படி வணங்காமல் போகிறான் பார்க்கிறான் அப்படின்னு சொன்னேன்டா.
உங்கள் உடம்பிலே சரி பாகத்தை எனக்கு அளிக்க வேண்டும்.
சரி பாகம், அதுவும் இடபாகம் தர வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே இடபாகம் கொடுத்து விட்டார்.
ஆமா. ஆமா.
அப்படி இடபாகம் கொடுத்த உடனே இந்த கைலாயத்துல பரமன் இப்படி நிற்கும் போது இந்த இடம் பாதி இடமாக நானும் பாதி பரமனாக ஓர் உடலை இரு உயிருமாக ஒட்டியிருக்கிறோம்.
ஆமா, ஒன்று கொண்டு இருக்கிறீங்க.
அன்றைய வேலையில நாங்கள் இருவருமாக சேர்ந்த உருவத்திற்கு பெயர் என்ன தெரியுமா?
என்னவோ?
அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் என்ற உருவம்.
சிவனும் பார்வதியும்
பார்வதியும் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய உருவம்
அர்த்தநாரீஸ்வரன் என்ற அடிடா
அப்படி அர்த்தநாரீஸ்வரராக கைலாயத்திலே காட்சி கொடுக்கிறோம்.
ஓஹோ.
மறுநாள் தினம் பொழுது விடிந்தது.
ஆமா.
பிருங்கமா முனிவன் நியமத்தை முடித்து கைலாயத்தை நோக்கி வருகிறார்.
ஆ. ஓட்டோட்டமா ஓடி வருகிறார்.
அப்படி வரும்போது கைலாயத்துல நான் ஆணவமா நின்னுங்கிறேன்.
ஆ. ஆமா.
அதே பிருங்கமாமுனி, நேற்று வேலையில என் பாதம் பணியாமல் போனேன்ல, இன்று வேலையில என்னை எப்படி பணியாமல் போகிறாய் பார்க்கலாம் அப்படி நான் ஆணவத்தோடு நிற்கிறேன்.
ஆ. ஆணவத்தோடு இருக்கிறீங்க.
அப்படி நின்ற உடனே பிருங்கமாமுனிவன் ஓடி வந்தான்.
ஆ.
கைலாயத்தில் எங்கள் உருவத்தை உற்று நோக்கினான்.
உற்று நோக்கி பார்த்தான்.
அப்படி பார்க்கும் போது ஓர் உடலை இரு உயிருமாக ஒட்டியிருக்கிறோம் அல்லவா?
ஆ.
இந்த உருவத்தை பார்த்த உடனே அவன் ஒரு வேலை செய்யறான்டா.
ஆமா. என்ன
கைலாயச வாசன் பரமனிடத்துல ஓடி வந்து அவன் என்ன வேலை செய்யறான்?
என்ன
அவன் ஒரு கருவண்டாக உருவெடுத்தான்.
உருவெடுத்து ஆ.
அந்த கருவண்டா உருவெடுத்து இந்த சரிபாக இந்த மார்பிடமாக ஒரு துளை போடுறான்டா. இந்த துளையிட்டு இந்த
ஓஹோ, துளை
ஓய் தட்டிலாம் வாடா டேய், அது
இடமாக இருக்குமாறு என்னை ஒதுங்கி விட்டுட்டான்.
உங்களை விட்டார்.
இந்த வலப்புறம் என் கணவரை மட்டும் சுற்றி சுற்றி வலமா வருகிறான்.
போய் தட்டிலாம் வா.
வள வருகிறான்.
வாடா போ, நான் அப்புறமா ஏத்தலாம்.
அப்படி வரும்போது எனக்கு கோபம் வந்தது.
ஆ. பிறந்தது.
அதே பிருங்கமாமுனி, இந்த கைலாயத்தை உன்னை படைத்தது நான், இப்பேற்பட்ட இந்த பார்வதி என்னை ஏளனப்படுத்தி விட்டாயே, என்னை பங்கப்படுத்தி விட்டாயே, அதே பிருங்கமாமுனி உனக்கு இதை கொடுக்கிறேன் சாபம் அப்படி என்று அண்ணனுக்கு ஒரு சாபம் கொடுத்தேன். என்ன சாபம் தெரியுமா?
என்ன சாபம்? என்ன சாபம்?
உன் தலையாகப்பட்டது எரும தலையாகவும் உன் உடலாகப்பட்டது அசுர உடலாக போகட்டும் போ அப்படி என்ற ஒரு சாபம் கொடுத்தேன்.
ஆமா. ஆ.
அப்படி சாபம் கொடுத்த உடனே அவன் தலையை உடலும் தலை எரும தலையாக மாறியது, உடல் அசுர உடலாக மாறியது.
மாறிவிட்டது. ஆ.
அப்படி மாறிய உடனே அவன் சாபம் பெற்று சென்று விட்டான். அப்படி சென்ற உடனே என் கணவருக்கு கோபம் வந்தது.
பிறந்து
அடே பார்வதி, உனக்கு நான் இடமாக தந்தது மட்டுமில்லாமல் என் பக்தன் என்று பாராமல் அண்ணவனுக்கு சாபமா தருகிறார். இதோ நான் உனக்கு உனக்கு தரண்டி சாபம் எனக்கு ஒரு சாபம் கொடுத்தார்.
என்ன சாபமோ?
இனிமேல் இந்த கைலாயத்துல உனக்கு இட பாகமும் கிடையாது.
ஆ.
இந்த கைலாயத்தை விடுத்து பூலோகத்துக்கு சென்று ஒரு மானிட பெண்ணாக பிறக்க வேண்டும் போ
ஓ,
அப்படி என்ற ஒரு சாபம் கொடுத்தார்.
கைலாயை விட்டு பூலோகம் செல்ல வேண்டும் ஒரு சாபம் கொடுத்தார்.
அப்படி மானிட பெண்ணாக பிறக்க வேண்டும் என்ற ஒரு சாபம்.
ஆ.
அப்படி அந்த சாபத்தை பற்றி நான் எங்கே சென்று பெண்ணாக பிறந்தேன் தெரியுமா?
ஆமா. எங்கே
அந்த பலகரகும் பரவதராஜன் குமாரி, பலகரகும் பரவதராஜன் குமாரி, பரவதராஜன் குமாரி, பார்வதா தேவி யுவாரே மிக ஒயிலாய் ஜோதி பொருந்தியுவாரே. அப்படி பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்ற பெயர் பெற்று நான் சிறு சிறப்போடு கைலாயத்தில் அந்த பிரிவை முடித்து மீண்டும் கைலாயம் வந்து பரமன் பார்வதியாக இந்த பாமர மக்களுக்கு காட்சியளிக்கிறேன்.
பிறந்து? ஆமா. ஆ. ஆமா. காட்சி அளிக்கிறீங்கம்மா.
இன்று யாரை பார்க்க வேண்டும்?
பக்தாவை பார்க்க வேண்டும்.